சுவாரஸ்யமாக ஒரு சம்பவம், இந்த கூட மேலே கூட வச்சுன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு வந்து எழுத போகிற பொழுது அந்த அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து அதற்கு முன்பு வந்து அவர் இயக்குனர் துறையில் இல்லை, அவர் வந்து ஒரு மேலாளராக இருந்தவர், நிர்வாக மேலாளராக இருந்துட்டு அதுக்கு பிறகு படம் இயக்க வர்றார். ஆனால் என்னுடைய முதல் பாட்டு நான் எழுதுகிற பொழுது அந்த மொத்த கம்பெனி அந்த பாட்டு வேணான்னு சொல்லும் பொழுது அப்போ அவர் வந்து ஒரு உதவி மேலாளராக இருக்கிற பொழுது அவர் தான் எனக்காக சிபாரிசு பண்ணவர். இல்லை சார் இந்த பாட்டு ரொம்ப ஹிட்டாகும் அப்படின்னா பாட்டு புரிஞ்சு ஹிட்டாகும்னு சொல்லலை, நம்ம மேலே இருக்கிற அன்பில் அவர் சொல்லிட்டார். அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தான் அவர் ஓகே பண்ணியிருப்பாங்களே. ஆனாலும் அந்த பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் வந்தது. இப்போ கூட அந்த சந்தேகத்தை தண்டபாணி சார் கேட்டார். அது அப்போவே எனக்குமே அது ஏன் அந்த பாட்டு ஹிட்டாச்சுன்னு இன்னமும் தெரில. ரெண்டாயிரம் பாட்டு எழுதின பிறகு அந்த பாட்டு ஏன் ஹிட்டாச்சுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. அந்த நன்றி கடன் அவர் மேலே எனக்கு இருந்தது. அந்த பல்லாங்குழி வட்டம் பார்த்தேன்னு சொன்னோடனே அவர் வந்து சுச்சுவேஷன்லாம் சொன்னார். சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். கவிஞர் நீங்கள் நிறைய பாட்டு நல்லா எழுதியிருக்கிறீங்க, அது உலகமே சொல்லிடுச்சுங்க, இன்னமே எதுக்கு இப்போ இப்போ எதுக்கு நீ சுச்சு ஓன் சுச்சுவேஷன் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லை நம்மளது எப்படின்னா ஒரு ஒரு லவ் தான் அப்படின்னாரு. ஓகே, லவ் தான் நம்ம எழுதியிருக்கோம். ரெண்டாயிரம் பாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பாட்டு லவ்வாக தான் இருக்கும். சரி சொல்லு என்ன இந்த லவ் என்ன? நமக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் வேறு வேறு காதல், நமக்கு ஒரே காதல் தானே, திரும்ப திரும்ப அதே தான். ஓ சரி ஓகே, கனவு நிலை உரத்தில் எடுக்கிறதா இல்லை வந்து அன்புடைமையில் எடுக்கிறதா, எங்கே திருக்குறள் எங்கே இருக்கோ எங்கேருந்து நம்ம கொண்டு வர போகிறோங்கிறத மட்டும்தான் நான் யோசிச்சுட்டே இருப்பேன். அவர் உடனே சொன்னார், ஒரு சைக்கிள், அந்த சைக்கிளில் ஹீரோயின் அக்கா ஓட்டுறாங்க, பின்னாடி அந்த பொண்ணு உட்காந்துருக்கு, மடியில் ஒரு கூடை வச்சுருக்குன்னாரு. சரி அதான் அப்படின்னாரு. இல்லைப்பா சுச்சுவேஷன் அப்படின்னா நான். அதுக்குள்ளேயும் இமான் இசையமைப்பாளர் அந்த படத்துக்கு அவர் தான். அவர் உடனே இல்லை இயக்குனர், அவர் வந்து கவிஞர் என்ன கேட்குறாருன்னா இந்த பாட்டுக்குள்ளே என்ன செய்தி சொல்லணும்னு அவர் கேட்குறாரு, அதை சொல்லுங்க அப்படின்னாரு. அதாங்கய்யா சைக்கிள், அக்கா ஓட்டுறா, பின்னாடி தங்கச்சி, மடியில் கூட பூ கூட அப்படி வச்சுக்கலாம் அப்படின்னாரு. இல்லை இல்லை அந்த பாட்டு அது லவ் பாட்டா வச்சுக்கோங்க அப்படின்ட்டாரு. வச்சுக்கோங்களா? நாங்கள் அதில் அந்த விஜய் சேதுபதி நடிக்கிறாரு, அவர் அந்த படம் அந்த சைடில் அவர் நடந்து போகிற மாதிரி வச்சுக்கலாம் சார்ன்ட்டாரு. இல்லைப்பா பாட்டு வந்து என்ன, எதை பற்றி பாட்டு? அவர் லவ் பாட்டு தான். அந்த லவ் பாட்டில் எதுக்கு அந்த கூடை வருது, அதுக்குள்ளே எதுக்கு அந்த பூ வச்சுக்கிட்டு அந்த ப பொண்ணு ஏன் சைக்கிளில் போகணும்? ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அந்த உரையாடல் போயிட்டே இருக்கு. அவர் திரும்ப திரும்ப இந்த கூடை வேணுன்றார். அந்த கூடை மட்டும் கண்டிப்பாக இருக்கணும் சார் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு இந்த கூடைக்குள்ளே எதுக்கு இவ்வளோ என்ன இவ்வளோ பிரச்சனை, எதுக்கு இவர் கூட கூட என்னங்க கூடை அப்படின்னா, இந்த பாட்டெலாம் எழுதி முடிச்ச பிறகு தான் தெரிஞ்சு, கூட வச்சிருக்கக்கூடிய ஒரு அக்காவை அவர் சின்ன வயசுல பார்த்துருக்கிறாரு. அந்த அக்காவுக்கு ஒரு படம் எடுக்கிறாரு அவர்.
அதனால இப்போ படம் எடுத்து அந்த அக்காட்ட போட்டு காட்டணும். அவர் நீ கூட வச்சுட்டு போன அந்த காட்சியை நான் பார்த்தேன்னு சொல்லி எத்தனை முப்பது வருஷத்துக்கு பிறகு நான் உடனே இமானை பார்த்தேன், போட்டுருங்கய்யா அப்படின்ட்டாரு. அவ்வளோதானே, டியூனை போடுங்க அப்படின்னோடனே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானாரு. கூட மேலே கூட வச்சு கூடலூர் போகிற வேலை கூட கொஞ்சம் நானும் வரேன் கூட்டிக்கிட்டு போனேன். என்ன போதுமாப்பா கூட சார், நான் கேட்டதை விட கூட போட்டீங்க சார் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சம்பளத்தை கூட போட்டு கொடுத்துருப்பா, கூடையில் ஏதாச்சும் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு. எதுக்குன்னா இந்த சுவை தான் சினிமா பாடலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம்.